ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஒரு வாழைக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. அதை மேலே உள்ள தோலை சீச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அதை நம்ம ஸ்லைஸாக ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டை மேலே உள்ள தோலை நான் உரிச்சிட்டு எடுத்து இந்த மாதிரி எடுத்து அதை நச்சு வச்சுக்கலாம். பாருங்கள், நச்சு எடுத்துகிட்டு அதை வாழைக்காயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். சிக்கன் தூள் கொஞ்சம் தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம வ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வாழைக்காவை எடுத்து போட்டுக்கோங்க. வாழைக்காய்க்கு மோஸ்ட்லி ஆயில் கொஞ்சம் கூட இருந்தால் தான் வாழைக்காய் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். எப்போவுமே வாழைக்காய் செய்யும்போது கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு இப்போ கருவேப்பிலை தேவையான அளவு எடுத்துக்கிட்டு அது மேலே தூவிக்கிறேன். கருவேப்பிலை போட்டால் நல்லா வாசமாகவும் இருக்கும், சாப்பிடும்போது நல்லாவும் இருக்கும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. உடனே திருப்பி விட்டால் உடஞ்சி போயிடும். இப்போ நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாகவும் இருக்குல்ல. கொஞ்சம் மூடி போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப சிம்பிளுங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வேகட்டும் கொஞ்ச நேரம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்த மாதிரி தெரியுதா? இதுக்கு கொஞ்சம் ஆயில் கூட சேர்க்கவும் நல்லா சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, சிம்பிள். நல்லா மொறு மொறுன்னு வாழைக்காய் ரெடி. உங்களுக்கு இந்த உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.